வெற்றிக்கு ஸ்திரத்தன்மை முக்கியமா அல்லது புத்திசாலித்தனமா?
ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வெற்றின்றதை இன்னைக்கு யாருமே வேண்டான்னு சொல்ல முடியாது. எல்லாரும் அதை நோக்கி தானே ஓடிட்டுருக்கிறாங்க. ஸோ வெற்றி பெறுறதுக்கு ஸ்திரத்தன்மை காரணமாக, புத்திசாலித்தனம் காரணமாக என்று இந்த கேள்வியை நமக்குள்ளே கேட்டோம்னாலே நம்மளே இதுக்கு பதில் சொல்லுவோம். ஸ்திரத்தன்மை. உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஸ்திரத்தன்மை. சில நேரங்களில் புத்திசாலித்தனம் வேலை செய்யும். ஆனால் எல்லா தருணங்கள்லையும் நான் முயற்சி செய்கிறதுல அந்த புத்திசாலித்தனமோ அல்லது ஒரு முயற்சியோ எல்லாமே இருந்தாலும் கூட நாம் ஸ்திரமாக அதில் இருக்கிறோமா அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் பொதுவாக பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் வியாபாரம் செய்வாங்க. சிலர் பஸ்குள்ளெல்லாம் ஏறி கூட வந்து வியாபாரம் செய்வாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு இளைஞனோட உதாரணம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் முதல்ல என்ன செய்கிறாரு, ஃப்ரெஷ் ஆப்பிள்லாம் வச்சு கொஞ்சம் விலை கூட வச்சு விற்கிறார். ஆனால் யாருமே அதில் வாங்கலை. ஒரு 5 நிமிஷம் கழித்து இன்னொருத்தர் வராரு. அவர் ஒரு 10 ரூபா கம்மி விற்கிறார். பார்த்தா அந்த பஸ்ஸில் ஒரு 10-20 பேர் வாங்குறாங்க. அப்புறம் இறங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பையன் அடுத்த பஸ் போகிறாரு, அடுத்த பஸ் போகிறாரு. பார்த்தா எந்த பஸ்லேயுமே வாங்கலை. 1-2 பேர் வாங்குறாங்க, அவ்வளோதான். ஆனால் அதை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த நபர் கொஞ்சம் வயது அதிகமாக இருக்குது அவருக்கு. ஆனால் அவர் 2-3 பஸ் ஏறி இறங்கினோடனே எல்லாருமே வாங்கிடுறாங்க. அப்போ அதை பார்த்துட்டே அந்த கண்டக்டரு, ஏன்பா நீ இத்தனை பஸ் ஏறி இறங்குற, ஆனால் காலையிலேருந்து ஒரு 10 நபர்கிட்ட கூட நீ விற்றுருக்க மாட்டேன், உனக்கு அப்புறம் ஏறி இறங்கின அந்த வயதான முதியவர் எத்தனை பேர்கிட்ட விற்றுட்டார் பாரு, அவர் 2-3 கூட விற்றுட்டாரே, நீ கொஞ்சம் விலை குறைச்சி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த பையன் சொன்னார், நான் விற்றா என்ன, அவர் விற்றா என்ன சார், எல்லாம் ஒன்று தானே, அது எப்படி ஒன்றாகும், அவர் வேற யாரும் இல்லை, எங்கள் அப்பா தான் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று நாம் வியாபாரத்தை சக்ஸஸ்ஃபுல் ஆகணும், ஒன்று கொண்டு போய் எல்லாருக்கும் சேர்க்கணும், அல்லது நம்முடைய வாழ்வாதாரத்தை நம்ம உயர்த்திக்கணும் அப்படின்னா கொஞ்சம் புத்திசாலித்தனம் தேவைப்படும். ஆனால் இது எல்லா நேரங்களிலும் சாத்தியம் என்று சொல்ல முடியாது. நாம் அதில் ஸ்டடியாக இருக்கணும். சரி, அது வந்தாலும் சரி வரலைனாலும் சரி, அந்த ஸ்திரத்தன்மை நமக்குள்ளே வேணும். இப்போது மகான் காந்தி எடுத்துக்கோங்க, அவரை எத்தனையோ அவருக்கு அவமானங்கள் வந்திருக்கு. நெல்சன் மண்டேலா எடுத்துக்கோங்க, மகான் காந்தியை எந்த இடத்துல எந்த ஊரில் காலால் என்ன பண்ணாங்க, உதைச்சாங்க, அந்த ட்ரெயினை விட்டு வெளியேற்றுனாங்க. ஆனால் அதே ஊரில் இன்றைக்கி அவருக்கு சிலை வைத்திருக்கிறாங்க. அது மாதிரி நெல்சன் மண்டேலா அவருடைய இனத்துக்காக, அவருடைய அந்த மக்களுக்காக எவ்வளோ உழைச்சிருக்கிறார். ஆனால் அதே ஊரில் எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் அவரை வெளியில் நிற்க வைத்து பல மணி நேரம் அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து அவரை அவமானம் செஞ்சாங்க. அப்போ அவர் நினைச்சார், இந்த நாட்டுக்கு ஒரு முக்கியமான நபராக நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களெல்லாம் மாற்றி அமைக்கணும். செய்யாத ஒரு குற்றத்துக்காக நாம் இப்படி கடுமையாக தண்டிக்கப்படுறோம், இப்படி எத்தனையோ பேர் நடக்கிறாங்களே அப்படின்னு மனசுல ஒரு உறுதி எடுத்தார். அதன் பிறகு அதே நாட்டில் அவர் அதிபராக ஆகிறார். அந்த மாதிரி ஆப்ரஹாம் லிங்கன் எடுத்துக்கோங்க. அவரை சொன்னாங்க, செருப்பு தைக்கக்கூடிய ஒருவருடைய மகன் என்று. அதை அவர் அவமானமாக கருதலை. எங்கள் அப்பாவுக்கு செருப்பு தைக்க தெரியுது போல எனக்கும் செருப்பு தைக்கவும் தெரியும், இந்த நாட்டை ஆளவும் தெரியும்னு சொன்னார். எந்த இடத்துல அவமானம் செய்யப்படுறாங்க அந்த இடத்துல நாம் அந்த அவமானத்தை அவமதித்து அந்த வார்த்தைகளை நாம் தூக்கி எறிந்துட்டு நம்மளோட ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும் பொழுது நாம் ஒரு வெற்றியாளராக சிறப்பாக இருக்க முடியும். ஏன்னா எல்லா நேரங்களிலும் நம்ம புத்திசாலித்தனத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஆனாலும் கூட அங்கே நமக்கு ஒரு உறுதி தேவைப்படுது. உறுதி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த சூழல்களையும் அவமானங்களையும் கடந்து ஒரு வியாபாரமாக இருக்கலாம், அல்லது ஒரு துறை சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், அல்லது படிப்பு சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், உறுதியோட அந்த உறுதி கொண்ட மனதோடு நாம் அதை செய்து முடிக்கணும். கூடவே தினந்தோறும் இந்த ஒரு பயிற்சியும் நீங்கள் செய்யுங்க. நான் இந்த துறையை நோக்கி போகிறேன், இதில் நான் இந்த இடத்த அடையணும், அதற்கான ஒரு வலிமையும் அதற்கான ஒரு சக்தியும் எனக்குள்ளே இருக்குது, அதற்கு சாதகமான சூழல் எனக்கு இருக்குது, என்னை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அதுக்காக உதவி செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளேயே இந்த நல்ல எண்ணங்களை கொடுத்துக்கிட்டே வாங்க. இதை தான் என்ன சொல்கிறோம்னா சுய உறுதிமொழி, இதை தான் ஸ்திரத்தன்மைன்னு சொல்கிறோம். இதை இன்னொரு வார்த்தையில் தியானம்னு சொல்லலாம். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது படிப்புலையும் சரி, வியாபாரத்திலும் சரி, எதை நோக்கி நீங்கள் போகிறீங்களோ வெற்றிகரமாக அதை செய்து முடிக்க முடியும். ஆக ஸ்திரத்தன்மையை அதுதான் உறுதின்னு சொல்கிறோம். அதை ஒரு பொழுதும் நீங்கள் கைவிடக்கூடாது. அது இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை நீங்கள் அடைய முடியும். நன்றி.